நம்ம ஒரு சின்ன நேர்காணலை நம்ம பார்ப்போம். வணக்கம், உங்களை பற்றி சொல்லுங்க.
என் பேர் vimal. நான் வந்து இருக்கிறது வந்து madurai மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுக்கா வேடர் புளியங்குளம். நான் ஒரு பொறியியல் பட்டதாரி.
நீங்கள் என்ன விவசாயம் செய்றீங்க vimal?
நம்ம மனோரஞ்சித பூ சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
எத்தனை வருடமாக பண்ணுறீங்க?
இது 1960லேருந்து பண்ணுறோம். தாத்தா ஜென்ரேஷன்லேருந்து இப்போ வந்து மூணாவது தலைமுறை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் கன்றுகளை வந்து நாட்டு நட்டு எடுக்கிறீங்களா இல்லை வெளியிருந்து வாங்கி வைக்கிறீங்களா?
நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் 1960ல் வச்சது வந்து கண்டாக தான் வாங்கி வச்சோம். அப்போ கண்டு வந்து எங்கேருந்து கிடச்சிச்சின்னு தெரில, பட் ஆனால் தாத்தா வச்சார். அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம். நம்மளேருந்து கண்டுகளை எடுத்து வைக்க ஆரம்பித்தோம். கண்டு மீன்ஸ் ஒட்டு செடிகளை வச்சு வைக்க ஆரம்பித்தோம். கண்டுகளை ட்ரை பண்ணோம். ஆனால் இப்போ உள்ள என்விரான்மெண்ட் கண்டிஷன் சேஞ்சஸ்னால நமக்கு வரமாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம மோஸ்ட்லி அப்போ உள்ள செடிகளையே இப்போ வரைக்கும் பராமரிச்சுட்டு வரோம். அப்போ உள்ள செடிகள் தான் இப்போயும் இருக்குது நம்மகிட்ட.
நீங்கள் மனோரஞ்சித பூவில் எத்தனை வகைகள் உண்டு? ஒரே டைப் தானா இல்லை வேறு எதுவும் டைப் உண்டா?
மனோரஞ்சிதத்தில் பூன்னு பார்த்தா மனோரஞ்சித பூன்னு ஜென்ரலாக சொல்லுவாங்க. பட் அதில் ரெண்டு கேட்டகரி இருக்குது. பழம் ஒன்று, காய் ஒன்று. பழம்ன்றது எல்லா கலரில் இருக்கும், காயின்றது க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ நம்ம 2 to 3 days use பண்ணணும் அப்படின்னா காய் தான் பெட்ரு. காயின்றது க்ரீன் கலரில் இருக்கும்.
நீங்கள் எவ்வளோ இடத்துல பண்ணுறீங்க?
நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கரில் பண்ணுறோம்.
எந்த சீசனில் அதிகமாக விளைச்சல் இருக்கும்?
இது நவம்பர் டு ஜனவரி மாதம் கொஞ்சம் நல்ல மகசூல் அதிகமாக இருக்கும். மற்ற டயத்தில் வந்து ரொம்ப அந்தளவுக்கு ப்ரொடக்ஷன்லாம் இருக்காது. ரொம்ப ரேரான டைம் பார்த்திங்கன்னா அந்த May to June, July, August இதெல்லாம் ரொம்ப பூவே இருக்காது. ஏன்னா வெயில் காலம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டயத்தில் செடியை வந்து பாதுகாக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இது ஒரு பூ என்ன விலை விற்கிறீங்க vimal?
ஒரு பூ நம்ம 3 ரூபாலேருந்து 10 ரூபா வரைக்கும் விற்கிறோம். அந்த சீசன் டைம் வரும்போது ரேட்டு வந்து வேரி ஆகும். ஸோ பர்டிகுலர் இந்த ரேட்டு தான் விற்கிறோம்னு நம்மளால் சொல்ல முடியாது.
நீங்கள் இந்த செடிகளுக்கு உரம் என்ன மாதிரி உரங்கள்லாம் பயன்படுத்துகிறீங்க?
நம்ம இயற்கை உரம் தான் யூஸ் பண்ணுறோம். ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம். நம்மளே இதுக்காகவே இதை பராமரிக்கிறதுக்காகவே நம்ம ஸ்பெஷலாக வந்து ஆடு மாடு இண்டிவிஜுவலாக இதுக்காக வளர்க்குறோம்.
இவ்வளோ புதர்களுடைய மனோரஞ்சித பூவை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க? பாம்புகள் எதுவும் வருமா இல்லை எப்படி இது?
இந்த செடி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான செயல் தான். நிறைய செடிகளை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பாம்புகள் இருக்கும், எல்லா பூச்சி வகைகளுமே இதில் இருக்கும். இந்த செடியை மெயின்டைன் பண்ணணும்னா வேலையாட்கள்லாம் வரவே மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த செடிகளில் வந்து முள்ளுலாம் இருக்கும் இதோட கொப்புகளில். இது ஒவ்வொன்றா மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இதில் பூ அதிகமாக சாகுபடி செய்கிறதுக்கு எதுவும் மருந்து எதுவும் தெளிக்கிறீங்களா இல்லை இயற்கையாகவே வேறு எதுவும் அப்படியே விட்டுறீங்களா?
நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நம்மள்ட்ட இந்த ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் இதுலேருந்து எடுக்கிற அந்த கோமியமெல்லாம் மிக்ஸ் பண்ணி இதை ரேராக யூஸ் பண்ணுறோம். மோஸ்ட்லி இந்த கெமிக்கல் இந்த உரங்கள் வந்து கொஞ்சம் அது அப்பப்போ யூஸ் பண்ணுறோம் நம்ம.
இந்த மனோரஞ்சித பூவில் எத்தனை வகையான வாசனைகள் வரும்?
இதில் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட வாசனைகள் வரும்.
பல வகைகளில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் ஸ்மெல்ஸ் வரும். அண்டு பூவில் வந்து டிஃப்ரெண்ட் பூ ஸ்மெல் வரும். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில் வந்து மேக்ஸிமம் வரும்னு கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸ். நிறையா இது இப்போ ஒரு பூவை வந்து ஒரு 5 பேராக இருக்கட்டும், 20 பேராக இருக்கட்டும், அதை ஸ்மெல் பண்ணுறப்போ சில பேர் 2-3 பேரோட ஸ்மெல் வந்து ஒத்து போகும். பலாப்பழ பழம்னுவாங்க, மாம்பழம்னுவாங்க, வாழைப்பழம்னுவாங்க. ஒரு சில பேர் வந்து பழ வகைகள்னுவாங்க. ஒரு சில பேர் ஏதோ ஒரு பூ வகை வருது, பூவோட ஸ்மெல் வருது அப்படின்வாங்க. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டியே வந்து சிங்கிள் ஃப்ளவராக இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்மெல் கொடுக்குறது தான் இதோட ஸ்பெஷலே.
இதை வாசனையை தவிர வேற எதுவும் மருத்துவ குணங்கள் உண்டா?
மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. அது நான் பொறியியல் பட்டதாரின்ற முறையில் எஸ்பெஷலாக எனக்கு ஒரு டீம் இருக்குது. ஸோ அவங்களோட சேர்ந்து நான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபர்தராக அவங்களுக்கு அப்டேட்டு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
இதை எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க இந்த பூக்களை?
இந்த பூக்கள் வந்து மொதல் வந்து நம்ம சாமிக்கு தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க ஆரம்ப காலகட்டத்தில், தாத்தா விளைவிச்ச காலத்தில் 1960 to 1980. இப்போ 1980க்கு அப்புறம் கல்யாணமாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், வீட்டு விசேஷங்கள், இல்லை வீட்டில் தியானம் பண்ணுறாங்க, மெடிடேஷன் பண்ணுறாங்க, நிறையா விஷயங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே இதை நிறையா பேர் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பெங்களூர்லேருந்து கல்யாண மாலை பண்ணுறாங்க அப்படின்னா ஒயிட் கலர் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி ஏர் பொல்யூஷன்லாம் க்ரியேட் பண்ணி அந்த கலர் கொண்டு வராங்க. பட் நம்மளோட க்ரீனிஷ் அண்ட் எல்லோ கலர்லேயே வந்து அந்த ஷேரிக்கு மேட்சாக வந்து இந்த ரெண்டு கலரில் வந்து அவைலபிலிட்டி நேச்சுரலாகவே இருக்குன்றப்போ நம்ம ஏன் அடுத்ததுக்கு போகணும்? அது ஒரு ஸ்பெஷல், இது அது அடிஷ்னல் ஒரு ஸ்பெஷல்.
இந்த பூக்களை எங்கெல்லாம் நீங்கள் சப்ளை பண்ணுறீங்க?
இந்த பூக்களை நம்ம madurai மாவட்டம் அண்டு சவுத் தமிழ்நாடுக்கு தான் நிறையா பண்ணுறோம். Other than Bangalore and other டிஸ்ட்ரிக்கும் நம்ம பண்ணுறோம். நார்த் இந்தியாவுக்கும் கொஞ்சம் ரேராக பண்ணுறோம். நமக்கு இன்னும் அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லை, அங்கே உள்ள கஸ்டமர்ஸ்க்கு கிடச்சா நமக்கு சப்ளை பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கும். அண்டு ஃபாரினுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் சப்ளை பண்ணுறீங்க?
எல்லா கோயில்களுக்கும் நம்ம சப்ளை பண்ணுறோம். கோயில்கள் அண்டு திருவிழாக்கள், அந்த ஒவ்வொரு ஊருக்குள்ள உள்ள எஸ்பெஷலி திருவிழாக்கள் வந்து நம்ம அங்கே உள்ள நமக்கு பற்றி தெரிஞ்சவங்க, நம்ம மூலிமா யாருக்காவது நம்மளை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த பண்டிகை காலகட்டத்தில் நம்ம ஒரு ரேட்டுக்கு கொடுக்குறோம். இதே இது விசேஷ காலகட்டத்தில் நார்மலாக அந்த விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி திருவிழாக்கள் வரப்போ அவங்களுக்கு அந்த அதுக்குன்னு தனியாக ஒரு ரேட் இருக்கும். அந்த ரேட்டை பொறுத்து நம்ம ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது அரௌண்ட் இந்தியா ஃபுல்லாக நம்ம கொடுக்குறோம்.
இப்போ பூக்களை நீங்கள் காமிக்கலாமா?
கண்டிப்பாக. இப்போ வந்து இது ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு கஸ்டமருக்கு பறித்தது. இதில் வந்து நம்ம ரெண்டு வெரைட்டியும் இப்போ பறிச்சிருக்கோம். இதில் வந்து க்ரீன் அண்டு எல்லோ ரெண்டு வெரைட்டி இருக்கும். க்ரீன் அண்டு எல்லோன்னு ரெண்டு வெரைட்டி இருக்கும். இது க்ரீன் வந்து தான் நம்ம இப்போ லாங் ட்ராவல் பெங்களூருக்கு அனுப்ப போகிறோம். பெங்களூருக்கு அனுப்புகிறன்றனால நம்ம காய் தான் அனுப்ப முடியும். பழம்னா அது சீக்கிரம் கருகிரும். அந்த ஹீட் வந்து இதில் அதிகமாக ஜென்ரேட் ஆகுது. ஏன்னா இதில் அதிகப்படியான ஸ்மெல் வந்து வெளியேறும். இருக்கிறதுலே அதிகப்படியான ஸ்மெல்னால் பழத்துக்கு தான் இருக்குது. ஆனால் லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு இது not suitable. And இந்த க்ரீனிஸ் வந்து நம்ம லாங் ட்ராவல் 2 days வச்சிருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது நம்ம என்ன தான் அனுப்புனாலும் அந்த ஒரு நாள் தான் இதோட லைஃபு, அதுக்கப்புறம் உதிர்ந்துரும். பட் காயின்றது 2-3 நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கூட ஒரு வாரம் வரைக்கும் கூட அதை மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ விதைகள் சொன்னீங்க, அதை காமிக்கலாமா?
கண்டிப்பாக.
இதான் அதோட விதை சீடு. இது வந்து ஒவ்வொரு காலத்தில் வரும், ஒவ்வொரு காலத்தில் வராது. இதை நம்ம விட்டோம் அப்படின்னா நமக்கு பூவே இருக்காது. அந்த எதில் வருதோ அந்த பூவெல்லாம் குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து இந்த இதை வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இப்போ கிள்ளி போட்டுருவோம். இது பெருசாகவே வரவிட மாட்டோம். ஆனால் இது நம்ம தப்பி தவறி இதில் வந்து எங்கேயாவது வரும், மேலே ஹைட்டான இடத்துல கூட வரும். ஸோ அதனால் வந்து இது அப்பப்போ வரதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் இப்போ இது விளைச்சல் போட்டாலுமே வந்து முளைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த என்விரான்மெண்டல் சேஞ்சஸ்னால.
இப்போ கஸ்டமர் வந்து உங்ககிட்ட பூக்களை தவிர கன்றுகள் கேட்குறாங்கன்னா நீங்கள் அதை சப்ளை பண்ணுறீங்களா, இல்லை பூக்கள் மட்டும்தான் நீங்கள் சப்ளை பண்ணுறீங்க?
நம்ம பூக்கள் மட்டும்தான் சப்ளை பண்ணுறோம். ஏன்னா இதுக்கு வந்து பாம்புகள் இது வரனால கஸ்டமருக்கு தெரியுதில்ல, ஒரு ஆர்வத்தில் வாங்குறாங்க. பட் அது பாம்பு வரும்னு தெரிஞ்ச உடனே அவங்க வெட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெட்டுறதுக்கு மனசு கஷ்டப்படுறாங்க ஆசையாக வளர்த்தனால. ஸோ நம்ம மோஸ்ட்லி வந்து இது மற்ற செடிகள் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால நம்ம வெறும் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம்.
இப்போ உங்கள்கிட்ட பூ ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாளில் டெலிவரி கொடுப்பீங்க? அந்த ஸ்மெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
பொதுவாக நம்ம ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு 300 ஃப்ளவர்ஸ்க்குள்ளே அவங்க ஆர்டர் 100 flowers to 300 flowers கொடுக்குறாங்க, அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி சொன்னால் போதும். இது more than 300 to 5000 or 10,000 வரைக்கும் ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு 10 days to 15 days முன்னாடியே சொல்லிடணும். அப்போ தான் நம்ம அதுக்குரிய இதை விட்டு வைக்க முடியும். இதுபடியே பேக்கேஜிங் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பண்ணுறோம். ஒன்று காட்டன் பாக்ஸில் பண்ணுவோம், இன்னொன்று ஐஸ் பாக்ஸில் பண்ணுவோம். கஸ்டமர் டேரெக்டாக அங்கே போனோடனே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ வந்து காட்டன் பாக்ஸ் மட்டும் போதுமானது. அங்கே போயிட்டு ஒரு 1 or 2 days அவங்களுக்கு இன்னும் அவங்க வச்சிருந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஐஸ் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புவோம். இந்த packing charge plus delivery charge வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு லொக்கேஷனுக்கு வந்து டிஸ்டன்ஸ் வந்து வேரி ஆகும். பெங்களூர் ஆர் சென்னை, பெங்களூருக்கு வந்து 8 மணி நேரம் ட்ராவல் போகுது அப்படின்னா நம்ம அந்த 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஃப்ளவரை பறிப்போம். ஃப்ளவரை பறித்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி அனுப்புவோம். ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்மெல்லும் எல்லாமே வந்து கஸ்டமருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
இப்போ அந்த ஸ்மெல் வந்து எவ்வளோ நாள் இருக்கும்? இல்லை 24 மணி நேரம் தான் இருக்குமா? இல்லை ட்ராவல் பண்ணுறனால வேறு எதுவும் மாறிடுமா? இல்லை கரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இந்த ஃப்ளவரோட ஸ்மெல் வந்து ஒரு 6 ஹவர்ஸ் வந்து காமனாக வந்து மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாட்டர் ஸ்ப்ரே அதில் லைட்டாக பண்ணணும். ஏன் அப்படின்னா இது அட்மாஸ்பியரோட ஏரோட கண்டென்ட் வால்யூம் அதிகன்றனால ஈஸியாக அந்த ஸ்மெல் வந்து ஈஸியாக பெனிட்ரேட் ஆகி போயிடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஸ்மெல்லை வந்து நம்ம பேக்கிங் பண்ணுறப்போ வந்து ஸ்மெல்லாம் லீக் ஆகாது. ஏன்னா நம்ம க்ளோஸாக பேக் பண்ணியிருப்போம். உள்ளே வந்து கொஞ்சம் ஜில்னஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் லீவ்ஸோ க்ரீன் லீவ்ஸ் வச்சு தான் பேக் பண்ணியிருப்போம். So no problem. அவங்க கஸ்டமர் ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்க திறக்கும் போது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். கொஞ்சம் டைம் ஆக ஆக வந்து அதோட ஸ்மெல் குறையும். ஏன்னா வெளியே ஸ்மெல் ஸ்ப்ரெட் ஆகிறனால அது ஷார்ட் டைம் குறையும். ஸோ அப்பப்போ வாட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ் அந்த ஸ்மெல் ஓரளவுக்கு இருக்கும். இதே க்ளோஸ் ரூமில் வச்சாங்கன்னா 48 ஹவர்ஸ் வந்து அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ஆக்குப்பை ஆகும். அந்த ரூமை ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை பீரோ ஓப்பன் பண்ணும்போதோ அதுக்குள்ளே இருக்கிற அந்த பூவோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு நல்ல உங்களுக்கு என்விரான்மெண்ட்டாக கொடுக்கும்.
இப்போ இந்த பூ வாங்கிட்டாங்க, இந்த பூ வந்து வாடாமல் இருக்கிறதுக்கு கஸ்டமர் வந்து என்னெல்லாம் செய்யணும்?
கஸ்டமர் இப்போ நம்மகிட்ட ஒரு ஆர்டரை ரிசீவ் பண்ணிட்டாங்க, பை கொரியரோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ அவங்க வாங்கிட்டு பஸ் ஃபெசிலிட்டி மூலியமாக வாங்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க வாங்கினதுக்கப்புறம் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணணும். ஐஸ் பாக்ஸாக இருக்கட்டும், காட்டன் பாக்ஸாக இருக்கட்டும், ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் காட்டன் கிளாத்தை வந்து அதை நனைச்சி அந்த துணியை வந்து அந்த பூவை அதுக்குள்ளே வச்சு சுற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அது 2 days வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஷார்ட் டைம் வாங்கினோடனே அன்றைக்கி ஈவினிங் போடுறாங்க, இல்லை வாங்கினோடனே அன்றைக்கி காலைல போடுறாங்க அப்படின்னா இது காட்டன் சுற்றி சுற்றி ஒரு ரூமுக்குள்ளே கிச்சனுக்கு ஓரமாகவோ தண்ணி எங்கேயோ இருக்கோ கொஞ்சம் கூலிங்கான இடத்துல வச்சுட்டா பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எப்போ ஓப்பன் பண்ணாலும் அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கடவுளுக்கு சாத்துறத மாலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம அது அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
நன்றி vimal, இவ்வளோ நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பொறுமையாக பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.